இந்த குடும்பத்தையே பாராட்டலாம் பா. இது பயங்கரமான transformation. அவ்ளோ கேலி கிண்டல் பண்ணி மோசமா பேசினாங்க. எதையும் யோசிச்சு ப்ரெஷர் பண்ணிக்காம இந்த பொண்ணு இப்படி வந்து நிக்குது. குஷ்புவ பாக்கிற மாதிரி இருக்கு குஷ்பு மகள். எவ்வளவோ ட்ரோல்கள் இவங்க மேல இருந்துச்சு. உருவ கேலி பண்ணாங்க எல்லாரும். மொத்த ஃபேமிலியும் வெயிட் லாஸ் பண்ணிருக்காங்க. அவங்களுக்குள்ள எவ்ளோ நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஓட இருக்காங்கங்கன்னு இதுல இருந்தே புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இப்போ விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு குஷ்பு தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் போட்டோஸ் ஷேர் பண்ணிருக்காங்க. குஷ்புவின் ஓட பொண்ணுங்க ரெண்டு பேரும் செம ஸ்லிம்மாக இருக்காங்க. அவந்திகா மற்றும் அனந்திதா முன்பு இவ்வளவு ஸ்லிம்மாக இல்லையே, இப்போது இந்த அளவுக்கு உடல் எடையை குறைத்து விட்டார்களே என்று இணையவாசிகள் பலரும் ஆச்சரியத்துடன் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். இவர்களின் இந்த போட்டோ இப்போ இணையவாசிகள் மத்தியில் வேகமாக பரவி வருகிறது. மேலும் ரசிகர்கள் பலர் ஃபேமிலி கோல் என்றால் இதுதான் போலையே என்றும் கமெண்ட் அடித்து வருகிறார்கள். பல மாதங்களுக்கு முன்னர் குஷ்பு தனது உடல் எடையை குறைத்த நிலையில் தற்போது அவரது மகள்களும் உடல் எடையை குறைத்த நிலையில் தற்போது அவரது மகள்களும் உடல் எடையை குறைத்துள்ளனர்.